ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள் மஸ்ஜி இருக்கிற போது ஒரு மனிதர் நபிகள் ஆட்டியத்திலே வந்தார் வந்து இரண்டு கேள்விகளை நபிகள் ஆட்டத்திலே கேட்டார் நபியே நாயகமே அல்லாவுக்கு மிக விருப்பமான மனிதன் யார் என்று கேட்டார் இரண்டாவது கேட்டார்கள் அல்லா அமல்களில் அல்லாவுக்கு ரொம்ப சிறப்பான அல்லாவுக்கு விருப்பமான அமல் எது என்று கேட்டார் திருமதி மனிதர்களில் சிறந்தவர் யாரு தெரியுமா மற்றவர்களுக்கு பயனளிக்க கூடியவராக வாழக்கூடிய மனிதன் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் அமல்களில் சிறந்தது அலா தொழுகைக்குரிய நேரத்திலே தொழுவது தொழுகைகளில் சிறந்தது என்று சொன்னார்கள் தொழுகைக்கு அடுத்தது அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான அமல் எது என்று கேட்கிறார்கள் உன் பெற்றோர்களுக்கு நன்மையான உபகாரங்களை விருப்பமானது என்று இப்ரமர்களுக்கு சொல்லுகிறார்கள் அமல்களில் சிறந்தது தொழுகை என்றார்கள் தொழுகைக்கு அடுத்தது பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்கின்ற உபகாரம் உதவி என்று சொல்லுகிறார்கள் மனிதர்களில் சிறந்தவர் தனக்காக மாத்திரம் வாழாமல் தன் குடும்பத்தினருக்காக தன் அயல் வீட்டுக்காரர்களுக்காக தன்னோடு ஒன்றாக தொழில் செய்கின்றவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக தான் வாழுகின்ற ஊருக்கும் மஹல்லாவுக்கும் உதவி ஒத்தாசையாக யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர் மனிதர்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் சொல்லல்லாகோ அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் இந்த உலக வாழ்வு என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை ஐம்பது வருடங்கள் எழுபது வருடங்கள் இந்த உம்மத்தினுடைய ஆயுட்காலத்தையும் நபிகள் நாயகம் செல்லல்லாகோ அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் அறுபது வருடங்களுக்கும் எழுபதுக்கும் இடையில் இந்த என்னுடைய உம்மத்தினுடைய ஆயுட்காலம் என்று ஒரு சராசரி ஆயுட்காலத்தை எங்களுக்கு நிர்ணயித்து தந்தார்கள் நாயகம் விகல்நாயகம் செல்லு அவர்கள் ஆனால் சில மனிதர்களுக்கு அல்லாஹு தால நீண்ட ஆயுளை கொடுக்கின்றான் மனிதர்களில் சிறந்தவர் இன்னமொரு மனிதர் இருக்கிறார் அவர் யார் என்றால் நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுப்பான் எண்பத்தி எட்டு வயதாக இருக்கும் சாலிஹான் அமல்கள் செய்வதிலேயே தன்னுடைய வயோதிபத்தை கழித்துக் கொண்டிருப்பார் ஓதுவதிலேயே தன்னுடைய முதுமை பருவத்தை கழித்துக் கொண்டே இருப்பார் இவர் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷர் மனிதர்களில் ரொம்ப கெட்டவர்களும் இருக்கிறார்கள் யார் ஒருவருக்கு அல்லாஹுத்தான அறுபது வயது வரைக்கும் வாழுகின்ற ஆயுளை கொடுத்தும் சாலிஹான அமல்கள் செய்யாமல் இன்னும் இன்னும் பாவங்களிலேயே மூழ்கி போயிருக்கிறார்களோ அந்த வயோதிபர்கள் மனிதர்களில் கெட்டவர்கள் இவர்களை ஒரு காலம் அல்ல மன்னிக்கவே மாட்டான் என்று சொன்னார்கள் எப்போதும் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விசாலமான மனதையுடையவர்களாக வாழ வேண்டும் அப்போதுதான் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் ஒரு முஸ்லீம் சகோதரனுக்கு யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அவர் உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அழியான உதவி செய்து கொண்டே இருப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகன் சல்லல்லாஹு அலி அவர்கள் அல்லாஹுட உதவி நமக்கு எப்போது வரும் நாம் மற்றவர்களுக்கு எம்மாலான உதவிகளை செய்கிற போது கஷ்டத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிற போது நோயோடு நொம்பலங்களோடு வழிகளோடு வீடும் வாடுமாக சுற்றி கொண்டிருக்கிற மனிதனுக்கு சில உதவிகளை செய்கிற போது எங்களிடத்தில் இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை செய்கின்ற போது வயதிலேயே கணவனை இழந்து விதவையாக வாழ்வதற்கு தவித்துக் ஒரு விதவை பெண் அவளுக்கு தேவையான குடும்ப உதவிகளை குடும்ப செலவுகளை பொறுப்பேற்றுக் கொள்கிற போது அல்லாஹுடி உதவி வரும் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் இதனைத்தான் சொன்னார்கள் நபிகள் நாயகன் சல்லாஹூ அலை அவர்கள் யார் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாரோ அவர் உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவ்வடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான் அவனு ரஹமத்துடைய பாபை அல்லாஹ் அவனுக்காக திறந்து கொடுப்பான் அல்ல கணக்கு பார்க்காமல் அள்ளி கொடுப்பான் நபிகள் நாயகன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வசதிக்கு வாய்ப்புக்கு ஏற்றாற் போல ஒரு விதவை பெண்ணுக்கு உதவி செய்கின்றார் மூன்று நான்கு பிள்ளைகளோடு இருக்கின்றால் ஒரு விதவை பெண் போதிய வருமான வசதி வாய்ப்பு இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறாள் தவித்துக் கொண்டிருக்கிறாள் நாளாந்தம் காலையை அடைகிற போது எப்படி களிய போகிறதோ என்ற ஒரு விதவை பெண் வறுமையிலே வாழுகின்றாள் பிள்ளைகளை படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஓதுகின்ற பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாள் மூன்று நேரம் உணவை உட்கொள்வதற்கு கூட போதிய வசதி இல்லாமல் பல தேவைகளோடு ஒரு விதவை பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் யார் ஒருவர் அவர்களுடைய தேவைக்கு உதவி செய்கின்றாரோ அவருக்கு இரண்டு விதமான நன்மைகள் ஒன்று குல்லி காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை அந்த விதவை பெண்ணுடைய குடும்பத்துக்கு உதவி செய்ததற்காக அல்லாஹ் அவருக்கு அந்த நோன்பு நோற்ற நன்மை கொடுத்து விடுகிறார் கத்தியாமில்லை காலமெல்லாம் இரவு நேர வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு காலமெல்லாம் இரவு நேரங்களிலே தூங்காமல் அல்லாஹுவை விழித்து தொழுது இரவு நேரங்களை ஹயாத் அந்த மனிதருக்கு கொடுக்கக்கூடிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் யாருக்கு ஒரு விதவை பெண்ணுடைய குடும்பத்திற்கு உதவி செய்த மனிதரு நாம் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் என்ன காட்டிலே வாழக்கூடிய பிராணிகளா மிருகங்களா நாம் மனித சமுதாயம் நாம் பூமியிலே அல்லாஹு படைக்கப்பட்ட சிறந்த சமுதாயம் கோடான கோடி உயிரினங்களை அல்ல படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான் அத்தனை படைப்பினங்களிலும் அல்லாஹு ஆதம் மனிதனைத்தான் நான் சிறப்பான சங்கையான படைப்பாக படைத்து இந்த பூமியில் இந்த உலகத்திலே நான் கண்ணிய சொல்லுகிறானே அப்படியான உயர்ந்த ஒரு மனித சமுதாயமாக இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் உணர்வுகள் எங்களுக்கு இருக்கிறது எங்களுக்கென்று சில உணர்ச்சிகள் இருக்கிறது எங்களுக்கென்று சில ஆசா பாசங்கள் உண்டு இறக்கம் இருக்கிறது கருணை இருக்கிறது கவலை இருக்கிறது துக்கம் இருக்கிறது எமக்கு சஞ்சலம் இருக்கிறது கவலைகள் இருக்கிறேன் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் தேவையான உதவிகள் எப்படியெல்லாம் நான் நாளாண்டம் அதற்காக உழைக்கிறேன் சம்பாதிக்கிறேன் மனைவி பிள்ளைகளுக்கு உண்ண கொடுக்கிறேன் தேவையானவற்றை அறிந்தும் அறியாமல் செய்து கொடுக்கிறேன் இதே போல ஒரு விதவை பெண்ணுக்கும் அந்த குடும்பத்திற்கும் தேவைகள் இருக்குமே எத்தனை பேர் யோசித்தோம் அவர்களுடைய கதவை தட்டி அவர்களுக்கு உதவி செய்தோம் உதவி செய்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே நாளாந்த மாத கணக்கிலே தீராத நோய்களுக்கு அல்லாஹுத்தாழ உடல் ஆரோக்கியத்தை தருவான் இந்த நோய்கள் எப்படி சுகம் என்றே தெரியாத அளவுக்கு அல்லாஹுரி உதவி வரும் நீ மற்றவர்களுடைய ஏழைகளுடைய கதவை தட்டுகிற போது தரப்போது வீட்டின் கதவை அல்லாஹ் தட்டி தறந்து தருவான் அது எந்த பகுதியில் இருந்து வருகிறது என்று நமக்கு தெரியாது கொஞ்ச வருமானம் இருந்தாலும் போதுமான பறக்கத்தை அல்லாதிலே வைத்திருப்பான் அதனால் அல்லாஹுரி தூதர் சொல்லுகிறார்கள் அல் யெதுல் ஹல்யா சைரும் மினல் எது சுஃப்லா கொடுக்கக்கூடிய உயர்ந்த கை எடுக்கக்கூடிய கையை விட மேலானது அது ஹயரானது என்று வாழ்த்து தெரிவித்து தான் செய்தார்கள் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு நாயகம் செல்லல்லாகும் அலைவ செல்லம் அவர்கள் மனிதர்கள் செல்லுகின்ற பாதை ஓரங்களிலே அல்லது பாதையிலே மனிதர்களுக்கு இடையூறு தருகின்ற வற்றை அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவதற்கு கூட நாயகம் செல்லலாகும் அலைவ செல்லம் சதப்பாவுடைய தர்மத்தினுடைய உதவி செய்த நன்மை அல்லா கொடுக்கின்றார் வீதியிலே செல்லுகிற போது ஒரு கல் இருக்கலாம் ஒரு முள் இருக்கலாம் ஒரு கண்ணாடி துண்டு இருக்கலாம் ஒரு கம்பி துண்டு இருக்கலாம் அந்த இடத்திலே நான் எப்படியாவது கடந்து விட்டு சென்று விடுவேன் பின்னால் ஒருவர் கண் தெரியாத ஒருவர் அல்லது அயோதிபர் அல்லது சிறுபிள்ளைகள் வந்து அதிலே தாக்கப்பட்டு அந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டால் அவர்களுடைய நிலைமை என்ன நபிகள் சொன்னார் பாதசாரிகளுக்கு இடையூறு தருகின்றவற்றை பாதையில் இருந்து அகற்றி அவர்களுக்கு வழிவிடுவது உயர்ந்த தர்மம் நபிகளா அசரு தொழுகைக்காக அசான் சொல்லப்படுகிறது சஹாபாக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளிலே உதவெடுத்துக் கொண்டு நபிகளாரோடு ஜமாயத்தோடு தொழுவதற்காக மஸ்ஜிது நபவியை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் பாதையின் குறுக்கே ஒரு மரத்துண்டு உடைந்து கீழே விழுந்திருக்கு மர கிளை ரோட்டு நடுவிலே விழுந்திருக்கிறார் செல்லுகின்றவர்கள் எல்லாம் அதை கடந்து கடந்து பாதுகாப்பாக சென்று விட்டார்கள் ஒரு வாலிபன் வருகிறான் எல்லோரையும் போல அவனும் கடந்து சென்றதற்கு பிறகு அவனுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பிறக்கிறார் நான் கடந்து விட்டேன் பின்னால் வருகின்ற கண் தெரியாதவர் எப்படி கடக்கப் போகிறார் வயோதிபர்கள் இயலாதவர்கள் முதியவர்கள் விஷேட தேவையுடையவர்கள் சிறுவர்கள் எப்படி இதை கடக்கப் போகிறார்கள் என்ற சிந்தனை அவருடைய உள்ளத்திலே வந்தது போனவர் திரும்ப வந்தார் அவருடைய உள்ளத்திலே ஒரு யோசனை இந்த மரக்கிளைகளை எல்லாம் அகற்றி இந்த பாதையை துப்பரவு பண்ணி தூய்மைப்படுத்தி அகற்றிவிட்டு சென்று விட்டால் நபிகளாரோடு ஜமா தொழ முடியாது ஜமா தொழுகை முடிந்து விடுமே ஜமாஹத்தோடு சென்று தொழுவதா பாதையின் குறுக்கே இருக்கின்ற இந்த மரக்கிளையை அகற்றுவதா அந்த வாலிப சஹாபி நினைத்தார் இல்லை இந்த மரக்கிளையை நான் அகற்ற வேண்டும் மரக்கிளையை அகற்றி பாதையிலே செல்லுகின்ற வருகின்றவர்களுக்காக அதை தூய்மைப்படுத்தி பாதையை ஒழுங்காக்கி கொடுத்தார் பள்ளிக்குள் ஓடுகிற போது சஹாபாக்கள் எல்லாம் தொழுது விட்டு வெளியே வருகிறார்கள் பெரிய கவலை சஹாபாக்கள் ஈமானை சுவைத்த சமுதாயம் அல்லவா நணிகளாரோடு ஜமாஹத்தோடு தொழ முடியவில்லையே தனித்து தொழுவதை விட ஜமாஹத்தோடு தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் செல்லலாகோ செல்லும் அவர்கள் சுபசோபனம் சொன்னார்களே நேரத்தோடும் வந்தும் கூட ஜமாஹத்தோடு தொழ முடியவில்லையே என்ற கவலை ஏக்கம் இந்த செய்தி நபிகளா சொல்லல் ஆகோ செல்லம் அவர்களுக்கு எட்டி வைக்கப்பட்ட போது கண்மணி நாயகம் சொல்லல் ஆகோ செல்லம் சொன்னார்கள் ஜமா நன்மை உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டீர் இரண்டு விடயங்களை நன்மாராயனாக சொன்னார்கள் முதலாவது சொன்னார்கள் லஹு வீதியிலே மக்களுக்கு இடையூறு தருகின்ற அந்த மரக்கிளையை அகற்றியதன் காரணமாக அந்த மனிதனுக்கு அல்ல நன்றி செலுத்தினான் இரண்டாவது சொன்னார்கள் அவனுடைய பாவங்களையும் விட்டான் என்று சொன்னார்கள் அவர்கள் நாயகம் செல்லு அழிவு அவர்கள் இது புகாரி முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது நாம் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி நாம் நமக்காக வாழ வந்த சமுதாயம் அல்ல மற்றவர்களும் என்னை போல நன்றாக சிறப்பாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு மனித அக்கறையோடு வாழ்வதற்காக வந்த சமுதாயம் நாங்கள் அயல் வீட்டுக்காரர்களுக்கு தொல்லைகள் கொடுக்கின்ற போது எங்களுடைய ஈமான் இல்லை என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் அலிஹு வசலம் அவர்கள் தடவைகள் நபிகளார் சொல்லல்லாஹூ அலிஹி வசலம் சொன்னார்கள் சஹாபாக்கள் கேட்கிறார்கள் நபியின் நாயகன் அவன் யார் அயல் வீட்டுக்காரர்களுக்கு தொல்லைகள் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் மூமீன் அல்ல என்று சொன்னார்கள் நபிகளார் சல்ல அல்ல அலிஹு வசலம் அவர்கள் தன்னுடைய வீட்டு கழிவுப் பொருட்களை அடுத்த வீட்டு தூக்கி எறிந்து செல்லுபவன் அடுத்த வீட்டுக்காரனுக்கு தொல்லை ஆகப் கூடியவர்கள் அவன் உண்மையான அல்ல என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் செல்லு அலிக் வசலம் அவர்கள் யாருக்கும் நாங்கள் எந்த விதத்திலும் இடையூறாக இருக்கக்கூடாது மாற்றமாக எல்லா வகையிலும் பொருளாதாரத்தினாலும் எங்களுடைய சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பதினாலும் எங்களுடைய சத்தங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாத முறையில் பேசிக் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யலாம்